இந்த பதிவு முற்றிலும் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. தயவு செஞ்சு மக்களே, ஆதார் கார்டு வந்ததுக்கு பிறகு மொத்த இந்தியாவில் எல்லாருக்குமே எல்லா விதமான பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆச்சுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் லிங்க்கு எல்லாத்துலேயுமே நம்ம லிங்க் பண்ணோம். அதாவது பேங்க் அக்கௌண்ட்லேருந்து, பேன் கார்டுலேருந்து, ரேஷன் கார்டுலேருந்து எல்லாத்துலேயுமே அதை வந்து லிங்க் அடிச்சிட்டோம். அப்போ லிங்க் அடிக்கும் போது விட அதோட கான்டாக்ட் நம்பர் நம்ம அடிச்சிடுறோம். அப்போ நம்ம எந்த பேங்க்கில் இருக்கோம், என்ன கான்டாக்டில் இருக்கிறோம், என்னென்ன ஆதார் விஷயங்கள் வந்து லிங்க்கில் இருக்க எல்லாமே எடுத்துடுறாங்க. இப்போ ஆதாரை வச்சுக்கிட்டு ஆதாரோட கோடு நம்பர் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை அப்படியே லிஸ்ட்டு எடுத்து, ஏன்னா அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம புலனாய்வு பண்ணவே முடியாது. அப்படி எடுத்துட்டு எல்லாரோடைய அக்கௌண்ட்லேயும் வந்து பேமெண்ட் பேமெண்ட் வந்து திருடிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய திருட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அது வெவ்வேறு மாதிரி எடுக்க மார்க்கெட்டிங் மூலமாக எடுக்கிறாங்க, வேறு ஏதோ பண ஆசைகளை காட்டி எடுக்கிறாங்க. அப்படி தான் எனக்கு ஒரு கால் ஒன்று வந்துச்சு லண்டன்லேருந்து. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இப்படி ஒரு என்னோட வாட்ஸ்அப்பு நம்பருக்கு ஹாய் போட்டு ஒரு கான்டாக்ட் நம்பர் வந்தது. அது எங்கேருந்து எடுத்தாங்கன்னா ஃபேஸ்புக் ஐடியிலேருந்து எடுத்துருக்குறாங்க. அப்படி வந்துட்ட பிறகு எனக்கு அப்படியே பேசிட்டு சாட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு அவர் வந்து, நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, நான் என்ன ஆயில் மில்லு வச்சுருக்கிறேன், அது இல்லாமல் நிறைய தொழில் பண்ணிகிட்ருக்கேன், பெரிய கோடீஸ்வரன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட நட்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நம் நன்றி, உங்களுக்கு வந்து நான் என்னோடய பிறந்த நாளுக்கு உங்களுக்கு பரிசு கொடுக்க போகிறேன், நீங்கள் வந்து என்னோடய ரத்த சொந்த மாதிரி, இது மாதிரியான எஸ்எம்எஸ்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கார். எனக்கு இது வந்து ஒரு வகையான சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. யாருன்னு தெரியாத ஒருத்தர் நம்மளுக்கு திடீர்னு இவ்வளோ விஷயங்கள் அக்கறை எடுத்து பேசுகிறாரு போகிறாருன்னதுமே எனக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி கூட பிறந்த பொறப்புகளே வந்து நம்மளுக்கு கரெக்டாக இல்லை. அது அண்ணனாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சி சொந்த பந்தமாக இருக்கட்டும், இருந்தால் தான் நம்மளுக்கு நம்மளுக்கு மதிப்பு மரியாதை தராங்க. இல்லை அப்படின்னு நம்ம ஜீரோ பாயிண்டில் வச்சு தான் பார்க்குறாங்க. இதுதான் எனக்கு மனித இயல்போட குணமாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தன் தெரியாத வந்துட்டு இப்படியெல்லாம் நம்ம மேலே கரிசனம் காட்டுறான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் வந்துச்சு. டவுட் வந்த பிறகு நான் சொன்னேன், ஐயா வேணாம், உங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குற யாரோ ஏழை ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவுங்கன்னு சொல்லிட்டு நானும் சொல்லி பார்த்தேன். அவர் முடியவே முடியாது, இதை தவிர்க்கக்கூடாது, நீங்கள் வாங்கியே ஆகணும், உங்களுக்கு பார்சல் வாங்கிட்டு எனக்கு பதிமூணாம் தேதி பிறந்த நாள் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபோட்டோ கேட்டெல்லாம் இமேஜெல்லாம் போட்டு எனக்கு அனுப்பிவிட்டார். இப்போ அனுப்பி விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு பதினொரு மணிக்கு வந்து நான் ஸ்பீடு கொரியரில் போட்டிருக்கேன் அப்படின்ட்டார். எனக்கு உண்மையாலுமே நம்ப முடியல. நான் அசிஸ்டன்ட் டைரக்டரு, சினிமாவுக்கு வந்து ஒரு இருபது வருஷத்தை கடந்துச்சு, எப்படியோ படம் பண்ணி ஜெயிச்சிருவோங்கிற முயற்சி ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணும்போது எனக்கு வந்து பெரிய டவுட்டு, ஆனால் நம்ப முடியல. அதே மாதிரி அடுத்த நாள் காலைல பதினொரு மணிக்கு ஃபோன் வந்துச்சு. அட்டன் பண்ணேன். சார் ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து வந்துடும் சார் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னேன். அப்புறம் அடுத்த ஒன் ஹவருக்கு பிறகு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. சார் இது வந்து அந்த செக்கிங் இருக்குல்ல, போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்களா ஏர்போர்ட்டில், கஸ்டம்ஸ், அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க, அதனால் ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா ஃபைன் போட்டிருக்காங்க சார். அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, அதில் நகை இருக்குது, பணம் இருக்குது, நிறைய விலை உயர்ந்த மொபைல் இருக்குது, கேமரா இருக்குது, இப்போ ட்ரெஸ் எல்லாமே இருக்குது சார். அதனால் உங்களுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா நாங்கள் சொல்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பொருளை வந்து ரிசீவ் பண்ணிங்க சார், ஒன் ஹவரில் வந்துடும் சார் அப்படின்ட்டாங்க.
இல்லை நீங்கள் இங்கே அனுப்புங்க, இங்கே கொண்டுட்டு வந்துடுங்க, நான் வாங்கி வாங்கி செக் பண்ணிவிட்டு கொண்டு வாங்க கொடுத்துட்றேன் அப்படின்னா. இல்லை இல்லை சார், நீங்கள் முதல்ல அனுப்புனா தான் இங்கேருந்து முதல்ல வெளியில் வரும் பொருள் அப்படின்ட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு யார் வந்து பண்ணாரோ அவரு கூட ஒரு ஃபோனை போட்டு பேசணும்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு பேசுனா, ஆமாம் சார் கொஞ்சம் விலை வந்துட்டு தான், நீங்கள் கொடுத்துட்டு வாங்கி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பெரிய பணக்காரன்லாம் கிடையாது, லட்சாதிபதி கோடீஸ்வரன்லாம் கிடையாது, இந்த இந்த இடத்துக்கு இந்த நேரத்துக்கு என்னால் பண்ண முடியாது, நீங்களே இந்த நான் சொல்கிற அந்த ஜிபே நம்பருக்கு பணத்தை அனுப்பிவிட்டு எனக்கு வந்து பொருளை வந்து வேணால் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ணல. உடனே அவன் நம்பரை கட் பண்ணான். அவன் ஃபோட்டோ இது டிபியில் வச்சுருக்க ஃபோட்டோ இதுக்கு இமேஜெலாம் கட் பண்ணிட்டான். இப்போ எனக்கு வந்த ஃபோட்டோஸு இமேஜ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபேக்கு. அதாவது ஒரு ஆள் ஃபோட்டோ, அந்த குழந்தைங்க ஃபோட்டோ, அந்த மனைவி ஃபோட்டோ, இது எல்லாமே ஃபேக்கு. இப்போ நான் என் ஃபோட்டோ அனுப்புகிறேன்னா என் ஃபோட்டோ வந்து யாருக்காவது பண்ணிவிட்டு அது மாதிரி செல்லுவாங்க, பேசுவாங்க. ஓகேவா, நான் இது மாதிரி இங்கே இருக்கிறேன், போகிறேன் வரேன், நான் உங்களுக்கு பிறந்த நாள் என் ரத்த சொந்தம் அப்படின்னு பண்ணாங்க. அதனால் முடிஞ்ச வரையும் தெளிவாக இருங்க, எந்த விதமான கான்டாக்ட்டுக்கும் அஞ்ச வேணாம், தெளிவாக இருங்க. நன்றி, வணக்கம்.